வாழ்த்துக்கள். இந்த 6ஆம் மாதம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்திலே வாக்குத்தத்த வார்த்தையாக ஆண்டவர் மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே இவ்விதமாய் சொல்கிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஆம் அருமையானவர்களே, கடந்த 5 மாதங்கள் நீங்கள் எப்படி கடந்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து சொல்கிறாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. அந்த சம்பவம் வேதத்தில் பார்க்கும் பொழுது 12 வருஷம் பெரும் பாடோடு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தங்களுடைய ஆஸ்திகளால் ஆஸ்திகளை விற்று ஆஸ்திகள் முழுவதையும் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் இருந்த பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு அங்கு ஊழியம் செய்து கொண்டிருந்த இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட பொழுது அவள் அற்புத சுகமானால். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. அந்த வார்த்தை தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றார். கடந்த 5 மாதங்கள் நீங்கள் என்னென்ன சூழ்நிலையில் வந்திருந்தீங்களே எல்லாத்தையும் கர்த்தர் அறிஞ்சிருக்கிறாரு, உங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. நீங்கள் பலவிதமான வேதனையோடு, பலகீனத்தோடு, வியாதியோடு, துக்கத்தோடு, பலவிதமான போராட்டங்களோடு நீங்கள் இந்த நாள் வரை இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. கடந்த மாதத்தில் கூட என்னுடைய தாயார் மரித்து போனாங்க. ஆனால் பூரண வயசு தான், ஒரு 84 வயசு ஆயாச்சு. ஆனாலும் கூட அவர்கள் 20 ஆண்டுகள் எங்களோடு அவர்கள் இருந்து விட்டபடியினாலே, எங்களோட அவர்கள் ஒரு பிள்ளையை போல அவர்கள் எங்களோடு கூட இருந்ததுனால எனக்கும் என் மனைவிக்கும் மிகுந்த வேதனை தான். ஒரு வேதனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர்கள் பூரண வயதில் தான் மறிச்சிருக்காங்க. ஆனாலும் கூட எத்தனையோ இடத்துல போய் ஆறுதலை சொல்லிவிட்டு வருகிற நாங்கள் அநேகர் எங்கள் ஆறுதல் சொன்னால் கூட ஒரு வெறுமை, ஒரு வேதனை எங்களுக்குள்ளே காணப்பட்டது. அது என் மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டாள். பல நாட்கள் பல நேரங்களில் அழுது கொண்டே இருந்தாள். அப்படி பல நேரம் அழுதுட்டான். அவ்விதமாய் வேதனை. எனக்கு கூட, நான் கூட என்னுடைய தகப்பனார் இறந்தது கூட நான் அழலை. ஆமாம், தகப்பனார் மருத்துவமனையில் வைத்திருந்த பொழுது, சீரியஸாக இருந்த பொழுது, அவர் மரித்த பொழுது கூட நான் அளவில்லை. அவ்வளவு ஒரு தைரியமான ஒரு கடினமான ஒரு மனுஷன் கூட சொல்லலாம். ஆனால் என்னுடைய தாயார் என்னுடைய மரணப்படுக்கையில் நான் பல முறை நாங்கள் ஜெபித்த பொழுது அழுதுருக்கிறோம். அதுபோல் அவர் மரிக்கும் முன்பதாகவே நான் பல முறை அழுதுட்டேன்னா பார்த்துக்கிடுங்களேன். அப்படி வேதனை ஒரு அதுபோல் அவர்கள் எங்களுடைய விட்டு மரித்து போன பின்பு அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியாய் கர்த்தரோடு இருக்கிறார்கள் என்று நிச்சயம் இருந்தால் கூட ஒரு வேதனை எங்களை அழித்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன். அதே போல் நீங்களும் பலவிதமான வேதனையோடு, கஷ்டத்தோடு, பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மாதத்தில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஆமருமையானவர்களே, அது எப்படிப்பட்ட வேதனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இயேசு அதை இந்த மாதத்திலே மாற்றி போடுகிறார். நீங்கள் சுகமாக இருக்க போறீங்க. உங்களுடைய வேதனைகள் மாறுகிறது, பிரச்சனைகள் மாறுகிறது, துக்கங்கள் மாறுகிறது, கஷ்டங்கள் மாறுகிறது. God bless you.